மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்விலே நாம் வெற்றி அடையவும் கிடைத்த வெற்றியை நாம் சுவைத்து அதிலே நிலைத்து நிற்கவும் என்ன வழி என்று சிந்திக்கின்ற போது, இதோ ஆங்கில கவிஞர் வில்லியம் வேர்ட்ஸ்வர்த் அவர்கள் இப்படி குறிப்பிடுகிறார். The heights by great men reached and kept were not attained by sudden flight, but they, while their companions slept, they were toiling upward in the night. அதாவது, தலை சிறந்த மனிதர்கள் தங்களுடைய உயர்ந்த நிலையை அடைந்ததும் அதிலே நிலைத்திருப்பதும் திடீரென்று நிகழ்ந்தன அல்ல. மாறாக அவர்களுடைய தோழர்களெல்லாம் இரவிலே தூங்கிக் கொண்டிருக்கும் போது இவர்கள் கண் விழித்து உயர்த்தார்கள். கடின உழைப்பே உயர்வுக்கு வழி. நண்பர்களே, இங்கே நாம் மிகவும் கவனம் செலுத்த வேண்டியது இதுதான். வெற்றியும் புகழும் பெருமையும் ஏன் அமைதியும் கூட திடீரென்று வந்துவிடுவது கிடையாது. அதற்காக நாம் உழைக்க வேண்டும். திடீரென்று யாரும் பணக்காரர்கள் ஆகிவிட முடியாது. திடீரென்று புகழுடைய உச்சக்கட்டத்திற்கு யாரும் போய்விட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக உழைத்து உழைத்து உழைத்து. இங்கே வேர்ட்ஸ்வர்த் பாருங்கள், ஒரு அழகான ஒரு ஒப்புமையை நமக்கு கொள்ளுகிறார். வாழ்விலே உயர்ந்தவர்கள் எப்படி உயர்ந்தார்கள்? அவர்களுடைய சகாக்கள் எல்லாம் தூங்கிக் கொண்டிருக்கும் போது இவர்கள் கண் விழித்து உழைத்தார்கள். அதனால்தான் இவர்கள் அந்த சகாக்கள் அதே நிலையிலே இருக்க இவர்கள் மட்டும் உயர்ந்து விட்டார்கள் என்றால் அதற்கு என்ன வழி? கடின உழைப்பு. கடின உழைப்பே உயர்வுக்கு வழி என்பதை நாம் மனதிலே இருத்தி நம்மால் முடிந்த அளவு கடின உழைப்பை மேற்கொண்டு வெற்றியோடு வாழ உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன்.